ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழாவில் ஏ.ஐ. தொழில்நுட்பத்தில் முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் பேசியது பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதிமுக சார்பில் எம்.ஜி.ஆரின் மனைவியும் முன்னாள் முதலமைச்சருமான ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழா சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கினார். இதில் பலரையும் ஆச்சரியமளிக்கும் வகையில் ஏ.ஐ. தொழில்நுட்பத்தில் மேடையில் வைக்கப்பட்டிருந்த திரையில் எம்.ஜி.ஆர் தோன்றினார். அப்போது பேசிய எம்.ஜி.ஆர், என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் என்று ஆரம்பிக்கும் போது கூட்டத்தில் கரகோஷம் எழுந்தது. நான் எப்போதும் உங்களுடன் தான் இருக்கிறேன், உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனது மனைவி ஜானகி அதிமுகவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது என்று ஏ.ஐ. தொழில்நுட்பத்தில் எம்.ஜி.ஆர் பேசினார். தான் தொடங்கிய இந்த மாபெரும் இயக்கம் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒருமித்த கருத்துகளோடு உழைத்து தேர்தல் பணியாற்றி மாபெரும் வெற்றியை தேடி தருவீர்கள் என்று நிச்சயமாக நம்புவதாகவும் அந்த ஏ.ஐ. தொழில்நுட்பத்தின் மூலம் முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் பேசியது பலரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
பேரன்பு வந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லது. நான் எப்போதும் உங்களோடு தான் இருக்கின்றேன், உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய மனைவி ஜானகி அவர்கள் நமது மாபெரும் இயக்கமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. என் மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக விழா எடுத்தது, அதுவும் மாபெரும் விழா எடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொதுவாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்திலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தைரியத்தோடும் வீரத்தோடும் பொன்மனச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். அதேபோல் தம்பி பழனிசாமி அவர்களே, நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். கட்சிக்கு விசுவாசமான தொண்டர் படை எப்போதும் உங்கள் கூடவே இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன்.
நான் தொடங்கிய இந்த மாபெரும் இயக்கம் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு உழைத்து தேர்தல் பணியாற்றி மாபெரும் வெற்றியை தேடித் தருவீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசைகள். நாளை நமதே, இந்த நாடும் நமதே. வாழ்க அண்ணா நாமம். நன்றி, வணக்கம்.